ஐயா வேதாந்திரி ஆசான் வேதாந்திரி மகரிஷி ஐயாவை வணங்கி, இங்கே உங்கள் எல்லாரோட உள்ளங்கள்லையும் ஆன்மா இருக்கக்கூடிய அந்த உயிர்களை வணங்கி, இந்த ஆசானுடைய திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கிரீடத்தை அலங்கரிக்கக்கூடிய நமக்கு நேற்று வகுப்பெடுத்து தொடர்ந்து சிறப்பாக நம்மளோட இருந்து பணியாற்றியிருக்கான் ஐயா பெரியவங்க அவங்களையும், உமா அம்மாவுடைய உழைப்பு அந்த தேனியோடையா எறும்போடையா எதையுமே எதோடையும் கம்பேர் பண்ண முடியல. அப்பேற்பட்ட உழைப்பை கொடுத்த அந்த தஞ்சை காவிரியினுடைய அந்த அம்மாவையும் வணங்குறேன். இந்த இடத்துல வந்தது அந்த ஆசானுடைய அருள் உள்ளம் தான் நம்மளை கொண்டாந்து சேர்த்துருக்கு. நம்ம தஞ்சை மாவட்டத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில்ங்கிற கிராம சேவை திட்டத்திலேருந்து நாங்கள் வந்தோம். இந்த கிராமத்தில் எது நடந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அதனால எதுலையுமே ஒரு தயக்கத்தோட எல்லாருமே எட்டி தான் இருப்பாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னுடைய மனைவி முதல்ல போனாங்க. மகளிர்கள் போயிட்டு வந்து வீட்டில் பண்ணும்போது அந்த சேவை நல்லா இருக்கிறத எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. ஆனால் கூர்ந்து கவனிப்பாங்க, வராமல் இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட கிடைச்ச மாற்றம், சுகந்தின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதிங்கிற என்னுடைய மனைவிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் வீசிங் ட்ரபிள்லாம் இருக்கும். இது எல்லாமே மாற ஆரம்பிச்சது. ரொம்ப நாளாக பார்த்ததெல்லாம் இது வந்து நிறைய பேர் நம்ம உணர்ந்திருக்கோம். அதில் நான் ரொம்ப போகலை. ஆனால் எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டாவது, நம்மளும் அந்த பயிற்சிக்கு போவோம், இவ்வளோ சிறப்பான பயிற்சியா இருக்கேன்னு அப்புறம் நான் போக ஆரம்பித்தேன். அங்கே போக ஆரம்பித்த பிறகு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்து எல்லாரையும் நாங்கள் செய்ய வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த ஸ்கை வீடியோலேருந்து. இருந்தாலும் இன்னும் வகுப்புகள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டோம்னா, நாங்கள் இருக்கக்கூடியதுக்கு தொடர்ந்து கண்டினியூவாக போகும்போது நிறைய குக்கிராமங்கள், ஆற்றுக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய காந்தாவனம், வனம்ங்கிற ஊர் பாருங்க, எல்லாமே கொஞ்சம் அந்த மாதிரி வரிசையாக போக போக வெண்ணப்புத்தூர், பள்ளியூர், இப்படி எல்லாமே வயலை சுற்றி இருக்கும். அவன் கடுமையாக உழைச்சிட்டு வருவான். அவனுக்கு மாற்றம் கிடைக்காம அந்த கவலையோட, குடும்ப கவலைகளோட அவன் திணறிக்கிட்டு இருப்பான். ரெண்டாவது, இப்போ இந்த வைத்தியங்கள்லாம் போய் பார்க்கறதுல டோட்டலாக வந்து நம்ம லிவிங் காஸ்ட் கூடி இருக்கிறதுல அவங்க சிரமப்படுறாங்க. இந்த செயல் திட்டம் அங்கே போய் சேர்ந்துச்சுன்னா ஐயாவுடைய அந்த அருளாசியினுடைய அவங்களுடைய பணியை சிறப்பாக கொண்டு போறாங்க. அந்த விஎஸ்பி திட்டத்துக்கு ஐயா தான் தலைவராக இருக்காங்க. இன்னும் நிறைய பகுதிக்கு அது போய் கிடைக்க செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அந்த பாராட்டு ரொம்ப சிறப்பு மிக்கது மட்டும் இல்லை, நம்ம அடைஞ்சதை எல்லாரும் அடையணும்னு ஆசைப்படுறோம். அவன் ஏழை செய்துக்க முடியாத அந்த பகுதிக்கு அவங்க கிடைக்க செய்யணும். அதோட நாங்கள் இந்த பயிற்சியை நான் போய் எடுத்தேன், மனைவி சொன்னதை விட அந்த ஒவ்வொரு நம்ம இப்போ கண்ணாடி பயிற்சியெல்லாம் பண்ணோம். ஏன்னா நேரம் குறைவு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இப்போ கண்ணாடி பயிற்சினா நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணுவோம், போய் முகம் செய்வோம், நம்மளை பார்ப்போம், வந்துருவோம். ஆனா இப்ப நம்ம பயிற்சியில் போய் உட்கார்ந்து என்ன பண்றோம், நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய உயிருங்கிற அந்த ஆன்மாவை தனியா நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்த முகத்துக்குள்ள இருந்துட்டு வெளியில போயிட்டு துரியத்துக்கு போயிட்டு திரும்பி உள்ள வரும்போது இந்த கூட்டுக்குள்ள நம்ம போறோம், அந்த கூட்டுல இருந்து வெளியில வர்றோங்கிறத உணர்றோம். ரொம்ப அபூர்வம். இந்த இடம் அங்கிருந்து இந்த ஆழியாருக்கு வந்து சேர்ந்தோம். சொர்க்கத்துக்கு போனோம்னு சொல்றது மாதிரியான ஒரு இடம். ஏன்னா எப்படா தவச்சாலையை நம்மளை அனுப்புவாங்க அப்படின்னு நான் விருப்பப்படுற ஒரு அற்புதமான இடம் இந்த தவச்சாலை.
எங்க எங்களோட வந்திருக்கக்கூடிய எங்க ஆசிரியர் திரு சோமசுந்தர சார் அங்க இருக்க சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த கதவு சாத்திடுவாங்களோன்ட்டு நாங்க உள்ள போயிட்டோம். அவ்வளவு வேகமா எங்களை அங்க ஈர்க்குது அந்த சக்தி. என்ன அங்க அப்படி என்ன எங்களுக்கு கிடைச்சது நிறைவு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே அதை அனுபவிச்சிருப்பாங்க. அங்க போய் உக்காந்தோடனே இந்த குரல் ஆடியோ இருக்கு பாருங்க, ஐயா நம்மளோட அங்க வந்து நம்மளை அந்த களத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்மள துரியத்தை நம்ம நம்ம வீட்டுல எல்லாம் செஞ்சிருக்கோம், நம்ம பயிற்சி இடங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அங்க துரியத்துல ஓரளவு போயிட்டு அவங்க சொல்ற சந்திரன்கிட்ட போவோம், சூரிய களத்துக்கு போவோம், அப்படி நம்ம திரும்பி நம்மளா ஒரு இமேஜினேஷன்ல போவோம். ஆமா, இங்க போகும்போது ஐயா நம்மளை தொடர்ந்து அப்படியே அழைச்சிட்டு போறாங்க. அந்த ஆடியோ ரொம்ப அற்புதம். அது அந்த பொருளை, அந்த அந்த குரலை, அந்த பொக்கிஷத்தை காத்து வச்சிருக்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அந்த குரலோட நான் உனக்கு துணையா இருக்கேன், என்னுடைய ஜவ வலிமை உன்னை தொடர்ந்து அழைச்சிட்டு போவோம். அவங்க சொல்ற விதங்கள் எனக்கு தொடர்ந்து சொல்ல வரல. அப்ப நம்ம ஒரு தகப்பனார் கையை பிடிச்சிட்டு போற மாதிரி அவங்களோட நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணோம். அங்க கிடைச்சது திரும்பி வந்தது. இந்த சக்தி களம், அங்க இருக்கக்கூடிய அந்த காந்த களம் எல்லாத்துலயுமே ஐயா நம்மளோட துணை இருந்தாங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளை சேர்ந்தவங்களை, நட்சத்திர கூட்டங்களை தரிசனம் பண்ணி மிகப்பெரிய பாக்கியத்தை அடைஞ்சோம். இது எல்லாருக்கும் கிடைக்கணும். இது இதோட முடிஞ்சு போயிடாம எல்லாரும் கிடைக்க செய்யணும்னு ஆசைப்படுறோம். ரெண்டாவது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களை ஒரு அழுத்தம் கொடுத்து இங்க போய் பயிற்சிக்கு போகணும்னு சொல்ல முடியல. அது மாதிரி இருக்கும்போது ஒரு தொகுப்பா இங்க அழைத்து அழைச்சிக்கிட்டு வந்து பதினஞ்சு நாள் தங்கி இருந்து எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்து அழைத்துட்டு போற மாதிரி அந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் வழி இருக்குமாங்கிற பயிற்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கையேடு கிடைக்கவும் செய்யணும்னு வேண்டிக்கிறேன். சிறப்பான இந்த பணியை கொடுத்த ஐயாவுக்கும் ஆசான் அருள் தந்தை வேதாந்திரி மகரிஷி ஐயா அவர்களை எங்கும் தெய்வமா நிறைஞ்சிருக்கிறவங்களை இது நம்மளோட நிற்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்ப இந்த மந்திரங்கள் எடுத்துறோம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் அவங்களோட. இந்த மந்திரங்கள்ங்கிற உச்சாடனங்களை நாங்கள் செய்யறது வழக்கம் உண்டு. சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தொடர்ச்சியா அந்த வகையில தான் நாங்கள் காலையில நாலரை மணிக்கு அவங்கள்ட்ட போறோம். அப்படி போகும்போது இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற இந்த வார்த்தை ஆறு எழுத்து சடாட்சரம் முருகனுடைய மந்திரத்துக்குடையது. அடுத்தது வாழ்க வையகம் எட்டு எழுத்து அஷ்டாட்சரம் கிருஷ்ண பரமாத்மனுடையது. இதுல ரெண்டும் சேர்த்து நமக்கு பதினாலு எழுத்து இல்லையா, சதுர்த்தாம்சம். அப்ப இந்த சதுர்த்தாம்சம்னு வரும்போது அதுக்கப்புறம் பூரணம், பௌர்ணமி, அந்த நிகழ்வுல நம்ம கொண்டே ஐயா சேர்க்கிறாங்க. அந்த நிகழ்வை நான் அங்க உட்காரும்போது உணர்றேன். அந்த சிறப்புகள் எல்லாரும் கிடைக்கணும், எல்லாரையும் நீங்க கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த வாய்ப்புக்கு இந்த பணியை செய்யும் பெரியவர்கள் துணை. நன்றி. வாழ்க வளமுடன்.